அம்மா வந்து சாட்சி பவம்னு ஒரு கிளாஸ் நடத்துகிறாங்க. அந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா அது வந்து பியூராக அது வந்து முழுக்க முழுக்க மெடிடேஷன். அதில் இன்னும் டீப்பாக தான் இந்த 3 நாள் கிளாஸ். இது வந்து தேனியில் வந்து சுவாமி சித்பவானந்தா ஆசிரமில் வந்து அம்மா வந்து இப்போது எங்களுக்கு இங்கே கிளாஸ் வந்து வச்சுருக்காங்க. நாங்கள் எல்லோரும் வந்து பரம்பரா பொக்கிஷம்லேருந்து வந்து இங்கே கலந்துட்ருக்கோம். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அனுபவம்ங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து கிளென்சிங் தான். அம்மாவோட இதோட மெயின் எங்களுக்கு கிடைக்கிறதே வந்து முழுக்க முழுக்க கிளென்சிங் தான். அது ஏன் கிளென்சிங் வந்து நமக்கு அவசியம், அதனால நமக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இல்லையா? அப்போ தானே நம்ம நெகட்டிவிட்டி எல்லாம் வெளியில் போகும். ஆனால் இப்படி சொல்கிறோம், ஆனால் இது எவ்வளவோ விதம் இருக்குது. அம்மா எங்களுக்கு எடுத்துக்கொண்டுள்ள அந்த அணுகுமுறை இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப அனுபவித்தோம். என்ன அப்படின்னா, முதல் நாள் வந்திருக்கிறச்சே எங்களுக்கு ஒரு கலந்துரையாடலில் ஒரு இன்ட்ரொடக்ஷன், அது எல்லாமே வந்து இது வந்து டீப் செஷனுங்க. இது வந்து ரொம்ப ஆழமான கருத்துக்கள், ஆனால் எளிமையான கருத்துக்கள், மனதில் பதியும்படியான கருத்துக்கள். ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நிறைய மெடிடேஷன், பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து அம்மா வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மெடிடேஷன் கிளாஸ் வச்சாங்க. இதில் எல்லாமே வந்து ஒரு ஒரு மெடிடேஷன் மாதிரி ஒரு மெடிடேஷன் கிடையாது இது. ஆனால் இது எல்லாமே விதவிதமான கிளென்சிங். அதாவது அம்மா வந்து ஒரு கதம்பம் அப்படிம்பாங்க. வேறு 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 இடத்துல நமக்கு எங்கெங்கே டச்.